தமிழை நேசிக்கும் அனைவருக்கும் வணக்கம் நண்பா. ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு பாஸ் பண்ண வேண்டிய ஒரு 5 வழியை சொல்றேன். இந்த 5 வழியை ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பா சொல்றேன், நீங்க ஆசிரியர் தகுதி தேர்வு வெற்றி பெறலாம். நிச்சயமா ஆசிரியர் வெற்றி பெறுவேன் நினைக்கிறவங்க தன்னம்பிக்கை கூட நம்ம லைக் பண்ணுங்க. சரி, ஓகே. முதல் பாயிண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம். அதாவது பேப்பர் 1 எழுதுறவங்க, அதாவது பாத்தீங்கன்னா இந்த 1ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரை உள்ள தமிழ், அதே மாதிரி ஆங்கிலம், கணிதம், சமூக அறிவியல் இந்த பாட புத்தகம் பிளஸ் நீங்க டிடிஐல படிச்சிருப்பீங்களா அந்த உங்களோட சைக்காலஜி பாட புத்தகம் நல்லா படிச்சுக்க. புரிஞ்சா? பேப்பர் 2 படிக்கிறவங்க அதே மாதிரி சொல்லப்போனா வந்து 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை உள்ள பாட புத்தகங்கள் தமிழ், ஆங்கிலம், கணிதம், சமூக அறிவியல் இந்த பாட புத்தகம் படிச்சுக்கங்க. சொல்லப்போனா வந்து அறிவியல் அறிவியல் படிச்சுக்க. இது முதல் விஷயம். புரிஞ்சாமா? ரெண்டாவது விஷயம், அதாவது வாரத்துக்கு ஒரு டெஸ்ட் போடுங்க. புரிஞ்சா? ஒரு ஃபுல் டெஸ்ட் போடுங்க. ஆன்லைன் நிறைய ஃப்ரீ டெஸ்டே இருக்கு. புரிஞ்சா? நீங்க வந்து பெய்டு பண்ணி தான் பண்ண அவசியம் கிடையாது. ஃப்ரீ டெஸ்டே இருக்கு. அதை அட்டன் பண்ணாலே போதும். ரெகுலர் பயிற்சி முயற்சி இருந்தா நிச்சயமா வந்து வெற்றி பெற்று பெறலாம். புரிஞ்சாமா? மூன்றாவது பாத்தீங்கன்னா அதாவது விடாமுயற்சி. புரிஞ்சாமா? இங்க பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு என்ன பயம்னா 90 மார்க் எடுக்க முடியுமா, 80 மார்க் எடுக்க முடியுமா பயம் இருக்கும். அதாவது உங்க டார்கெட் இலக்கை வந்து மேல வைங்க. ஒரு 120 கொஸ்டின் 130 கொஸ்டின் போடுவேன்னு நினைச்சு படிச்சா கண்டிப்பா சொல்றேன் நீங்க 90 கொஸ்டின் கண்டிப்பா வந்து அட்டன் பண்ணிடலாம். புரிஞ்சாமா? நாலாவது விஷயம், அதாவது நம்ம வந்து கான்பிடண்டா இருக்கும். கொஞ்சம் ஒரு என்ன சொல்றதுன்னா, அதாவது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர். புரிஞ்சா? அதாவது TNTET நடந்த அந்த 2019 2017ஆம் ஆண்டு நடந்தப்பட்ட அந்த previous year question papers plus model question paper, TNTET வந்து ரிலீஸ் பண்ண மாடல் கொஸ்டின், அந்த கொஸ்டின் பேப்பரை ஒரு டைம் பார்த்துங்க. ஏன்னா வந்து அந்த மாதிரி தான் கேள்வி வந்து கேட்கப்படும் என்பதை வந்து நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். புரிஞ்சுப்பா? அஞ்சாவது, நான் எப்போதுமே சொல்றதுதான், அதாவது எண்ணம் போல் வாழ்க்கை. புரிஞ்சுப்பா? நம்ம கண்டிப்பா 2026ஆம் ஆண்டு சப்போஸ் டெட் ரிசல்ட் வரும்போது நிச்சயமா நம்ம கிளியர் பண்ணவும் நம்பிக்கையா இருங்க. உங்க நம்பிக்கை மட்டும்தான் இங்க வந்து உங்களை வந்து வென்று காட்டும். நம்பிக்கையோட இருக்கீங்களா? நம்பிக்கையோட இருக்க மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வெற்றி நிச்சயம் வெல்வது.